இப்போ அடுத்து மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம் வாங்க. ஹலோ மாணவ கண்மணிகளே, இப்போ அடுத்து மதிப்பீட்டு விடைகள் பார்க்கலாம் வாங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதவும். பின்வருவனவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை? பிறப்பு, சாதி, மதம், இனம், நிறம், பாலின அடிப்படையில் பாகுபாடின்மை, தேர்தலில் போட்டியிடும் உரிமை, அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக நடத்தப்படுதல், பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மையை காட்டுதல். இதில் எது வரும்? இ தான் ஆன்சர் வரும். பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மையை காட்டுதல். அடுத்து கீழ்கண்டவைகளில் எது அரசியல் சமத்துவமாகும்? அரசாங்கத்திற்கு மனு கொடு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது, இனம், நிறம், பாலினம் மற்றும் சாதி அடிப்படையில் சமத்துவமின்மை அகற்றப்படுதல், சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் கைகளில் செல்வம் செறிவு தடுப்பு. இப்போ சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிப்பு உரிமை வழங்கப்பட்ட வயது பதினெட்டு. வாக்களிப்பு உரிமை வழங்கப்பட்ட வயது வந்து என்னது? பதினெட்டு. சாதி, மதம், பணம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை மனிதரால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நம்ம இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, சுவிட்சர்லாந்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. குடிமை சமத்துவம் வந்து சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம் என்பதை குறிக்கிறது. டேஸ் முதல் டேஸ் வரையிலான இந்திய அரசு அரசியலமைப்பு சட்ட பிரிவுகள் சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன. பதினாலு டு பதினெட்டு. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது சமத் அடிப்படை சமத்துவ உரிமையாகும். சமத்துவம் என்பது முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததாகும். அடுத்து பாருங்கள், சமத்துவம் என்றால் என்ன? நம்ம புக்கில் நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கத்தில் இருக்குது. சமத்துவம் என்பது ஒரு மனிதன், ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தப்படாமல் இருத்தல் ஆகும். பாலின சமத்துவம் ஏன் தேவை தேவையானது? பாலின சமத்துவம் என்பது பெண்கள், ஆண்கள், சிறுவர், சிறுமியர் ஆகியோர் சமமான உரிமைகள், வாய்ப்புகள் பெற வேண்டும் என்று கூறுவதோடு அவர்கள் ஒன்று போல் நடத்தப்பட வேண்டும் என யுனிசெப் நிறுவனம் கூறுகிறது. குடிமை சமத்துவம் என்றால் என்ன? அனைத்து குடிமக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பதே குடிமை சமத்துவம் ஆகும். அடுத்து சமத்துவத்தின் முக்கியத்துவத்தை பற்றி எழுதுங்கன்னா நம்ம புக்கில் நூற்றி தொண்ணூற்றி மூணாம் பக்கத்தில் இருக்குது, அதை குறித்து எழுதணும். அரசியல் சமத்துவம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலாம் பக்கத்தில் இருக்குது. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமத்துவத்திற்கான உரிமையை எவ்வாறு பாதுகாக்கிறது அப்படின்னா சட்ட பிரிவுகள் எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. அதை எடுத்து குறித்து படித்து எழுதணும். பள்ளிகளில் சமத்துவமின்மையை நாம் எவ்வாறு அகற்ற முடியும் அப்படின்னா, பள்ளிகளில் வந்து மாணவர்கள் தகுதி, சாதி, நிறம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அடுத்து வந்து அனைவரையும் சமமாக நியாயமாக நடத்த வேண்டும். கல்வியை பெறுவதற்கு வேண்டிய அனைத்து வாய்ப்புகளையும் மாணவர்களுக்கு கொடுக்கணும். பள்ளி மாணவருடைய ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் இருக்கக்கூடாது. அவர்களுடைய திறனை அறிந்து அதை மேம்படுத்த வேண்டும். அனைவரும் சமம் என்பதை மாணவர்கள் மனதில் ஆழமாக பதிய செய்தல் வேண்டும். அடுத்து வாழ்வியல் திறன்களில் பாருங்கள். தகுதி, சாதி, நிறம், மதம் மற்றும் அதெல்லாம் வந்து என்ன சமத்துவம்? சமூக சமத்துவம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா இந்திய அரசியலமைப்பின் சமத்துவம். வாக்களிப்பதற்கான உரிமை, அரசாங்க அலுவலகத்தில் பணியாற்றும் உரிமை, அரசாங்கத்தை விமர்சிக்கும் உரிமைனா அரசியல் சமத்துவம். எந்த விதத்திலும் ஆணுக்கு குறைவாக என் திறமை இல்லை அப்படின்னா பாலின சமத்துவம். ஓகே குட்டீஸ், பாடப்பகுதியை நல்லா தர வாசிக்கணும். பயிற்சி விடைகளையும் உடனே புக் எடுத்து எழுதிடணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். சந்தேகமாக இருந்தால் திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிற.